இன்று இருபத்தி ஐந்தாம் தேதி எட்டாம் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தியா தமிழ்நாடு பழனியாண்டவருடைய பழனி மலையினுடைய அடிவாரத்திலே நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கின்ற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிலே இரண்டு நாளும் கலந்து சிறப்பித்த எங்களுடைய வணக்கத்திற்கும் போற்றுதற்கும் உரிய குன்றக்குடி ஆதீனம் பொன்னம்பல அடிகளார் அவர்களை இப்பொழுது நாம் சந்திக்கின்றோம். இன்றைய விழா நிறைவு நேரத்திலே கணேசகுமார் வேலுப்பிள்ளை கணேசகுமார் அவர்களோடு பொன்னம்பலம் அடிகளார் குன்றக்குடி ஆதீனம் அவர்களை நாம் இப்பொழுது சந்திக்கின்றோம். அந்த காணொளியை பதிவாக்குகின்றோம். இப்பொழுது இந்திய நேரம் இரவு ஒன்பது மணி ஏழு நிமிடம். நாம் சந்திக்கின்ற ஆதீனங்களிலே குன்றக்குடி ஆதீனம் அவர்களையும் நாம் மகிழ்வோடு சந்திக்கின்றோம். இவர்கள்தான் எங்களுடைய சமயத்தை நெறிப்படுத்தி வழிவகுத்து வந்த ஆதீனங்கள் என்பதனையும் இந்த வேளையிலே தெரியப்படுத்துகின்றேன். ஆ ஆமா, எங்களுடைய இலங்கையோடு எங்கள் தாயகத்தோடு தொடர்புள்ள ஆதீனம் என்பது சிறப்பாக நாம் குறிப்பிட வேண்டிய ஒன்று என்பதனையும் இங்கே உலகம் வாழ் சைவ தமிழ் மக்களுக்கு நினைவுபடுத்துகின்றேன். ஓம் சரவணபவ, ஓம் நம சிவாய.